EPS தலைமையிலான அதிமுக ஒரு பிரம்மாண்டமான பொதுக்குழுவை சென்னையில் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இந்த பொதுக்குழுல மிக முக்கியமான தீர்மானங்களும் அதிரடி முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கு. 2026 தேர்தல் குறித்த கூட்டணி முடிவுகளையும் பிரிந்து போன்ற சக்திகளை ஒன்று சேர்க்கும் முடிவுகளையும் முழுமையாக எடப்பாடி பழனிசாமி தான் நிறைவேற்றுவார், அவருக்கு தான் முழு அதிகாரமும் உண்டு அப்படின்ற தீர்மானம் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தி இருக்கு. எங்களுடைய இலக்கு 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை மிகப்பெரிய வெற்றியடைய செய்து அவரை முதலமைச்சர் நாற்காலியில் அமர்த்துவதே எங்களது நோக்கம் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே அந்த இடத்துல பேசியிருக்கிறாங்க. பாஜக OPS மற்றும் TTV Dinakaran இவர்கள் இருவரையும் NDA கூட்டணிக்குள்ள மீண்டும் கொண்டு வரணும், அதற்கு அண்ணாமலை வச்சு முயற்சி பண்றாங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாயிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட்டணி முடிவுகள் அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார், அவருக்கே முழு அதிகாரம் உண்டு அப்படின்னு வாசிக்கப்பட்ட தீர்மானம் இன்னைக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்திருக்கு. பொதுவாகவே அதிமுகவோட பொதுக்குழு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விழா போல நடக்கும். அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்திலிருந்தே ஒரு பிரம்மாண்டமான பொதுக்குழுவை நடத்தி அவங்க பழகிட்டாங்க. ஆனா எப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றாரோ அப்ப பொதுக்குழு அப்படின்றது மிகப்பெரிய கேலி கூத்தாயிருச்சு. எப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டாரோ அன்றைய தினம்தான் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கருப்பு தினமாகவே கருதப்படுகிறது. ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அந்த பொதுக்குழு மிகப்பெரிய கேலியாவே மாறி இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு பொதுக்குழுவை அதிமுக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இந்த பொதுக்குழு நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்து மீடியா முழுக்க எப்படி செய்திகள் வந்ததுன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து ஒத்துக்கிட்டாரு, OPS உள்ள கொண்டு வரதுக்கு சம்மதிச்சுட்டாரு, டிடிவி வேற கட்சி வச்சிருக்கிறாரு, அவரை NDA அலைன்ஸ்குள்ள கொண்டு வந்துருங்க, OPSக்கு ஒரு சின்ன பதவியை போட்டு நாங்க கொடுத்துறோம், ஆனா என்னுடைய தலைமைக்கு அவர் வந்து போட்டியா வரக்கூடாது, இப்படி ஏகப்பட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அமித்ஷா கிட்ட பேசிட்டாரு. அதனாலதான் OPS அவர்களுக்கு டெல்லியில இருந்து அழைப்பு வந்தது. அந்த அழைப்பின் பேரிலேயே அமித்ஷா கிட்ட பல நேரங்களாக நீண்ட நேரங்களாக அரசியல் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. இதை விட மிகப்பெரிய ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் என்னன்னா, OPS அவர்கள் திமுக சேர்றதுக்கு பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிருந்தாரு. அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் ஆட்சி அமைத்த பிறகு மூத்த அமைச்சர் அப்படின்ற பதவியும் கொடுக்கப்படும் அப்படின்னு ஸ்டாலின் வாக்குறுதி அளிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இது எல்லாத்தையும் அறிந்த அமித்ஷா அவர்கள் OPS கூப்பிட்டு, நீங்க எப்படி திமுகவுக்கு போகலாம், இத்தனை ஆண்டு காலம் எம்ஜிஆர் ஜெயலலிதா சொன்ன உங்களோட வாயால திமுக கட்சிக்குள்ள எப்படி போய் சேர்ந்து ஸ்டாலின் அவர்களை தலைவர் அப்படின்னு நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாரு அப்படின்ற தகவல் ஊடகத்துல பல விமர்சகர்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு எல்லாருக்குமே யோசிக்க வச்சது பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தான் இவங்க எல்லாருமே NDA அலையன்ஸ்குள்ள இணைக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. குறிப்பாக டிடிவி தினகரன் இடத்தில் அடிக்கடி தொலைபேசியில பேசிட்டு இருக்காரு அப்படின்றத டிடிவி தினகரனுமே பொதுப்படையா வெளியில பேசியிருக்கிறாரு. அப்போ ஒருவேளை இவங்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்ற அச்சம் வந்து EPSக்கு இருந்துட்டே இருந்தது. பலரும் சொன்னாங்க, இந்த பொதுக்குழுல ஒரு முக்கிய முடிவையும் அதிரடி தீர்மானங்களும் ஏற்றப்படும், அதுக்கு எடப்பாடி பழனிசாமியே முன்மொழிவார் அப்படின்லாம் சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி OPS அவர்களுக்கு பொருளாளர் பதவியோ இல்ல ஏதோ ஒரு துணை அமைப்பாளர் பதவியோ கொடுத்தரலாம், ஆனா தலைமைக்கு அவர் போட்டிக்கு வரக்கூடாது, நான் தான் பொதுச் செயலாளர், இந்த கண்டிஷன்ஸ்லாம் அவர் ஓகேனா அவர் கட்சிக்குள்ள நான் எடுத்துக்கிறேன், டிடிவியை நீங்க NDA அலையன்ஸ்குள்ள கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு, கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்க. நம்ம தான் பல காணொலிகள் போட்டிருக்கோம், எடப்பாடி பழனிசாமி குறித்து அவ்வளவு பேசியிருக்கோம்.
அவர் ஒருபோதும் தன்னை தவிர யாரும் வருவதை விரும்பவே மாட்டாரு. OPS பார்த்தா இவர் பயப்படுறாருன்னா அப்ப அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய தலைமை மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் திரண்டு ஆரவாரம் கொடுத்து வாங்க வாங்க நீங்க தான் ஆட்சி மாற்றத்துக்கு வரணும் அப்படின்னு மக்கள் யாரும் சொல்லல, அவங்களுடைய ஆதரவாளர்களே அப்படி ஒரு செட்டப்பை பண்ணி எடப்பாடி உள்ளவே வர முடியல, அவ்வளவு ஒரு கூட்ட நெரிசல், மக்கள் வந்து அப்படி தன்னெழுச்சி கொண்டு வந்தது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. அப்படிதான் அவர்கள் சார்ந்த சேனல்லையுமே அவங்க பேசிட்டு இருந்தாங்க, காமிச்சிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்த உடனே பலரும் முன்மொழிஞ்சு பேசினாங்க. அதுல குறிப்பாக அவருக்கு ஜால்ரா தட்டக்கூடிய முதல் நபர் RB Udhayakumar. அவர் வந்து எப்பயுமே தெரியும், 4 நாற்காலியை போட்டும் 4000 பேர் இருக்கிற அளவுக்கு பில்டப் பண்ணி அவர் பேசுவாரு, தொண்டை வலிக்க கத்துவாரு. ஆனா ஆப்போசிட்ல யாருமே இருக்க மாட்டாங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அதை தொடர்ந்து இன்னும் ஒரு 3 பேர் பேசினாங்க. அந்த 3 பேர் பேசின விஷயம்தான் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப நகைச்சுவையாகவும் இருந்தது. அதுல முதல் நபர் யாருன்னா CV Shanmugam, முன்னாள் சட்டத்துறை அமைச்சர். இவரை பத்தி தெரியாத நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நைட்ல பிரஸ் மீட் கொடுத்தாரு. அம்மையார் ஜெயலலிதா மறைந்த பிறகு சசிகலா வந்து பொதுச் செயலாளராக பதவி இருக்கிறாங்க. OPS கட்சியை விட்டு வெளியே போறாரு. அன்று இரவு இவர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அந்த பேட்டி எவ்வளவு நிதானமா, எவ்வளவு தெளிவா, எவ்வளவு அழகா, எவ்வளவு நாகரீகமா பேசினாரு அப்படின்றது மக்கள் எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க. அவர் எப்படி பேசினார்னா, என்னடா சின்னம்மா சின்னம்மா சொல்றீங்க, சின்னம்மா சொல்லாதீங்கடா, அம்மா சொல்லுங்கடா, நம்ம அம்மாடா அவங்க, இதே தெய்வம்டா அவங்க, இனிமேல் யாராவது சின்னம்மா சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும், இந்த கட்சியக்காக வந்து குலசாமிடா அப்படின்லாம் பேசின ஒருத்தர் தான் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கட்சியின் குலசாமி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு நமக்கு துரோகிகள் எதிரிகள் எல்லாருமே எதிரில் இருக்கிறாங்க, ஆனா நம்ம கூடவே இருந்து இன்னும் பலர் வந்து உள்ளடி வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. இவர் யாரை குறிப்பிட்டு பேசினாருன்னு பல தகவல்கள் பல வியூகங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த யூகங்களின் அடிப்படையில இவர் தங்கமணி தான் பேசுறாரு, தங்கமணி தான் இந்த கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல்களும் வந்துட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, இந்த கட்சியை காப்பாற்றிய ஒரே நபர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொன்னாரு. இவர் பண்ண காமெடியை ரசிச்சு மக்கள் எல்லாருமே தாண்டறதுக்குள்ள அடுத்து ஒரு அம்மா வந்தாங்க. மிகப்பெரிய புரட்சியாளர் அவங்க தான் அம்மா, முன்னாள் அமைச்சர் வளர்மதி. இவங்க எப்படி மாத்தி பேசுவாங்க அப்படின்றது காட் அண்ட் ரெட் ஹேண்டட்னு சொல்லுவாங்க, கையும் களவுமா சிக்கிறது. புதிய தலைமுறையில வீடியோ காமிச்ச ஆதாரத்தோட அந்த நெறியாளர் கேட்கிறாரு, இந்த வீடியோல பேசினது நீங்க தானே, அதாவது சசிகலா குடும்பத்தை இவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிச்சு நீங்க தானே பேசுனீங்க, இப்ப எப்படி அந்தர்பட்டி அடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு நான் அப்படியெல்லாம் பேசவே இல்லை அப்படின்னு மாத்தி மாத்தி பேசினாங்க, மழுப்புனாங்க. இதெல்லாம் பழைய விஷயம். அதே நபர் சொல்றாங்க, நீங்க எல்லாரும் கவலைப்படாதீங்க, இந்த பொதுக்குழுவுல முன்னாடி எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வந்தது, அம்மா எப்படி நடந்து கம்பீரமா கர்ஜித்து உள்ள வருவாங்களோ அது போல எடப்பாடியார் உள்ள வந்தாரு. நமக்கு அம்மா இல்ல, அம்மா மறைஞ்சிட்டாங்கன்றது உலகத்துக்கு, ஆனா நமக்கு இன்னும் அம்மா மறையல, அம்மா நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்கன்னா, எடப்பாடி ரூபத்துல இருக்கிறாங்களாம். எடப்பாடி உள்ளுக்குள்ளதான் அம்மாவோட ஆன்மா இருக்காம். எவ்வளவு கோமாளித்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அம்மா ஜெயலலிதா எடப்பாடி ரூபத்துல இருக்கிறாங்க. ஜெயலலிதாவை எவ்வளவு சிறுமைப்படுத்தி பேசுறாங்க. ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு பெயர் பெற்ற ஒருத்தரை உங்க கட்சியின் தலைவராக இருக்கட்டும், இன்னைக்கு நீங்க என்னதான் EPSக்கு கூஜா தூக்குற நபராக இருந்தாலும் உங்க வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரலாமா? இவ்வளவு தைரியமிக்க நபர்கள் நீங்க என்ன பண்ணிருக்கலாம்? OPS அன்றைய தினம் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும் போது அவங்க சிறைவாசம் செல்லும் போது OPS வந்து தற்காலிக முதலமைச்சராக இருந்தார். அப்ப நீங்க சொல்லியிருக்கலாமே, அம்மாவின் அடையாளம் இரும்பு மனிதன் OPS அப்படின்னு அன்னைக்கு நீங்க பேசியிருப்பீங்களா? யாரா இருந்தாலும் அன்னைக்கு நீங்க பேசியிருக்க மாட்டீங்க. ஏன்னா ஜெயலலிதான்ற ஒருத்தவங்க இன்னைக்கு உயிரோட இல்லை, அதனால நம்ம என்ன வேணாலும் பேசலான்ட்டு அடிச்சு விடுறாங்க. இந்த கட்சியை காப்பாத்துறதுக்கு இவரை தவிர யாருமே இல்லை அப்படின்னு பில்டப் பண்ணி பேசுறாங்க. SP வேலுமணின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நமக்கு 2026 தான் இலக்கு, நம்ம உறுதியான முறையில EPS முதலமைச்சர் நாற்காலியில் அமர்த்த போறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இவர் யாருன்னா, EPS ஒருவேளை எங்கேயாவது தட்டு தடுமாறி அந்த சீட்ல இருந்து கீழே விழுந்தா அந்த சீட்ல ஏறி உட்காந்து மியூசிக்கல் சேர்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும்னு துடிச்சிட்டு இருக்க ஒரு நபர் தான் இந்த SP Velumani. அவர் சொல்றாரு, EPS முதலமைச்சர் ஆக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம், தூங்க மாட்டோம்னு. அவர் தூங்கும் போது இவர் எப்படா நைஸ் ஆகி அந்த சேர்ல உட்காரலான்னு இவர் காத்துட்டு இருக்காரு. இவங்க பேசின எல்லா விஷயமும் நகைச்சுவையின் உச்சமா இருந்தது. இதுக்கு அடுத்து தான் மெயின் ஹீரோ வராரு. ஐயா EPS பேசுறாரு, இது வரைக்கும் ஏகப்பட்ட துரோகங்களை நாங்க பார்த்துட்டோம், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு துரோகங்கள் எல்லாத்தையும் நாங்க வீழ்த்திட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். வரலாறு எல்லாத்தையும் சொல்றாரு. அதிமுக வந்து சிறு துரும்பு அளவுல தான் ஆட்சியை வந்து இழந்துட்டோம் 2021 அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு அவரா சொல்லி அவரை சமாதானப்படுத்திக்கலாம், அவ்வளவுதான். ஆனா 2019ல இருந்து இவர் ஆட்சி பொறுப்பில் ஏற்றதுல இருந்து 2019, 21, 24 இந்த 3 தேர்தல்லையுமே கடுமையான தோல்வி அடைஞ்சிட்டு இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை ஆட்சியை பிடிக்கவே முடியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு இவங்க வந்துட்டாங்க. இப்போ உட்காந்துட்டு 234 தொகுதியில 210 தொகுதி அதிமுக வென்று ஆட்சி அமைக்கும், அதுவும் தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சமீபத்துல தினமலர்ல ஒரு சர்வே வந்தது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த சர்வே. அதுல திமுகவுக்கு எத்தனை இடம், தவெகவுக்கு எத்தனை இடம், அதிமுகவுக்கு எத்தனை இடம்னு இவர் கவனிச்சாரன்றதே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அரசியல் ஞானம் பெற்ற கூட்டமா தான் இந்த கூட்டம் இருக்கு. இன்னைக்கு நடந்தது அதிமுக பொதுக்குழு. ஆனா திமுகவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி அதிமுகவே கொடுத்திருக்காங்க. அது என்ன விஷயம்னா, இந்த கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு அதிரடியான தீர்மானத்தை ஏற்றிருக்காங்க. அந்த அதிரடி தீர்மானம் ஸ்டாலின் அவர்களுக்கு சும்மா லட்டு சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா EPS அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்திட்டா மக்களை எப்படி ஏமாற்றி அந்த வாக்குகளை நம்ம பக்கம் அறுவடை பண்ணணும் அப்படின்றது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். ஏற்கனவே சிறுபான்மையினர் மக்கள் வாக்கு வந்து ஒண்ணு விஜய்க்கு போயிடும், கொஞ்சம் திமுகவுக்கு போயிடும், அதிமுகவுக்கு வருவது வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்க பிஜேபி கூட அலைன்ஸ்ல இருக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூலையும் கூட இவர் திமுகவை தான் தாக்கி இன்றைய தினம் பேசியிருக்கிறாரு. அப்ப இது மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயரா ஐயா எடப்பாடி பழனிசாமி டீமுக்கு வரும். இப்ப கூட ஒரு நல்ல தலைமை பண்பு கொண்டு பிரிந்து சென்ற எல்லோரும் மீண்டும் வாங்க, எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் நீங்க திறந்த மனதோடு வாங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மனசு எடப்பாடி பழனிசாமிக்கு வரல.
இவர் முதலமைச்சரா போய் அங்க உட்கார போறாராம். இவர் பகல் கனவு, இரவு கனவு, எல்லா கனவு கண்டுட்டே இருக்கிறாரு. ஆனா அது எல்லாமே கனவா தான் போக போகுது. இவர் என்ன ஏத்துக்கிறது? டிடிவி தினகரன் தெளிவா சொல்லிட்டாரு, என்னதான் என்டிஏ அலையன்ஸ்குள்ள என்னை இழுக்க முயற்சி பண்ணாலும், அண்ணாமலை பேசினாலும் என்கிட்ட நட்பு ரீதியா தான் பேசுறாரு, அரசியல் பேசல. ஆனா என்ன சொல்றாரு, நீங்க கூட்டணிக்குள்ள வாங்க வாங்கன்னு. ஆனா EPS என்ற ஒரு மனிதனை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றும் பட்சத்தில் என்டிஏ அலையன்ஸ்குள்ள நான் வருவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப இவங்க என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க, நாங்க எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளரா முன்மொழிகிறோம்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. இந்த மெசேஜ் யாருக்கு? டிடிவிக்கு கிடையாது, பிஜேபிக்கு EPS தரப்பு சொல்றாங்க. இப்ப ஜனவரியில இருந்து பிஜேபி என்ன கேம் பிளே பண்ண போகுது, திமுகவுக்கு என்ன மாதிரி செக் வைக்க போறாங்க, அதிமுகவுக்கு என்ன செக் வைக்க போறாங்க, OPS EPS இவங்க எல்லாத்துக்கும் என்ன செக் வைக்க போறாங்க அப்படின்றது ஜனவரியிலிருந்து ஆட்டம் தொடங்கும். ஏன்னா எப்போல்லாம் தேர்தல் நெருங்குறதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி இது வரைக்கும் மற்ற மாநிலங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதைத்தான் இப்ப பிஜேபி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுல EPS அவர்கள் பலியாடாக போறாரான்றது நமக்கு தெரியல. ஆனா மீண்டும் ஒரு முறை சொல்வது போல அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, உறுதியான முறையில நம்ம மிகப்பெரிய அளவுல ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. 2016 மிகப்பெரிய தலைவி, உங்க கட்சியின் தலைவி அம்மையார் ஜெயலலிதா இருந்த போதே அவங்க வந்து க்ளோஸ் கால் தான், கிட்டத்தட்ட பக்கத்துல வந்து தான் ஜெயிச்சாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு டஃப் ஃபைட் இருந்தது. அதுவும் இல்லாம இப்ப நீங்க ஒரு மிகப்பெரிய தலைவரும் கிடையாது, உங்ககிட்ட தலைமை பண்பும் கிடையாது. உங்களை எப்படி எளிதாக வீழ்த்தணும் அப்படின்ற வியூகம் வந்து ஸ்டாலினுக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். இப்ப TTV Dhinakaran ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிட்டாரு, போட்டின்றது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான், அதிமுக ரேஸ்லேயே இல்லைன்ட்டாரு. டிடிவி ரொம்ப தெளிவா இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி ஆக வேண்டும் என்று. அதனாலதான் விஜய் கூட கூட்டணி போகலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாரு. விஜயிடம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க அமமுகவினர் அப்படின்ற தகவல் வெளியில வந்துட்டு இருக்கு. EPS அவர்கள் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்திகளை சொல்லியுள்ளார். வெகு விரைவில் இந்த கட்சியை அழிவு பாதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு மொத்தமா ஒரு குழியை தோண்டி இந்த கட்சியை புதைக்கிற வேலையை தான் EPS செஞ்சுட்டு இருக்காரு. அவர் கூட இருக்கிற நபர்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்க ஈஸியா ஜெயிச்சுக்கோங்க அப்படின்ற ஸ்பேஸையுமே EPS கொடுத்துட்டாரு. 2026 தேர்தலில் ஒன்றிணையாத அதிமுகவோடு எடப்பாடி பழனிசாமி களத்தில் நின்றால் அதிமுக அதலபாதளத்தில் போவதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது.